கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று நமக்கு இரட்சணியத்தின் சந்தோஷத்தை அருளி செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிற சமயத்தவர்களும் இறை மக்கள், தெய்வ மக்களே என்பதை புரிந்து கொள்வோம். மதத்தால் மனிதன் இன்று பிரிவுபடுகின்றான், மேலும் பிரிக்கப்படுகின்றான், மேலும் மேலும் இது நடந்து கொண்டே இருக்கிறது. இதனால் சண்டைகளும் சச்சரவுகளும் மலிந்துவிட்டன, குவிந்து விட்டன என்றே கூறலாம். மனிதன் யார், மதம் என்பது என்ன என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே வாழ்வை கடத்தாமல் மத பாகுபாடு இன்றி மனிதர்களை நேசிப்பவரே இயேசு என்பதை ஒவ்வொரு மனங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். 1605ஆம் ஆண்டு இந்தியாவில் காலடி எடுத்து வைத்தார் ராபர்ட் டி நொபிலி என்ற தத்துவ போதகர். சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவர் உள்ளத்தில் அக்னி ஜுவாலைகளாய் பற்றி எரிந்து கொண்டிருந்த காலம். 1606ஆம் ஆண்டு மதுரை வந்த இவர் உயர் சாதி இந்துக்கள் என்று அழைத்து கொள்பவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் வாஞ்சையில் தன்னையும் அவர்களைப் போல மாற்றினார். உணவு பழக்க வழக்கங்களும் உடைகளும் மாறின. அவர்கள் முறைகளில் சுவிசேஷத்தை எடுத்து கூற துவங்கினார். எதிர்ப்புகள் பல இடங்களிலிருந்தும் கிளம்பின. ஆனால் எவைகளையும் பொருட்படுத்தாமல் தன் பணியை தொடர்ந்தார் Robert de Nobili. Italy, Portugal, Latin, Tamil, Telugu, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் புலமை பெற்றிருந்த இவர் தாம் சேவை புரிந்த 50 ஆண்டுகளில் பல புத்தகங்கள் எழுதி வைத்துள்ளார். பிற சமயத்து நண்பராக தன்னை மாற்றிய ராபர்ட் டி நொபிலி 1656ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி தமது 80ஆம் வயதில் வாழ்வை முடித்தார். அன்பரே, பிற இன மக்களுக்காக நம் சுவிசேஷ பணிதான் என்ன யோசிப்போம். என் வழிப்போக்கனே, இங்கே சிறிது நில். இந்த குறுகிய கல்லறையில் ஒரு வலிமையான ஞாயிறு மறைந்து உறங்குகிறது. மேற்கே தோன்றிய இந்த ஞாயிறு கிழக்கே ஏன் மறைய வேண்டும்? ராபர்ட் டி நொபிலி கேட்ட அநேக கேள்விகளில் இதுவும் ஒன்று. ஆண்டவரே, பிற சமயத்தவருக்கும் நற்செய்தி அறிவிக்க என்னை அர்ப்பணிக்கிறேன், பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.